வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழைக்காட்டுக்கு வந்திருக்கிறோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அரைக்காய்க்கு மேலே வந்துருச்சுங்க. நம்ம காயில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் விலை கேட்டிங்கன்னா <laughs> எந்த அளவுக்குன்னா விவசாயிகளோட நிலைமை இப்படி தாங்க. விலை பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு 26 ரூபாய்க்கு விற்கிதுங்க. அதாவது ஒரு 10 கிலோ தார் வந்துச்சு அப்படின்னா 260 ரூபாய்ங்க. 15 கிலோ வந்துச்சுன்னா அதில் பாதி வருங்க. அதிகபட்சமாக ஒரு 300 ரூபா, 350 ரூபா அந்த மாதிரி தான் விற்க முடியும் போலங்க. கிட்டத்தட்ட நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. முன்னாடி இருந்தேன் இதுக்கு வந்துட்டு அந்த பன்னிகள்லாம் வராமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் விடிய விடிய அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா விலை இல்லை. கிட்டத்தட்ட இந்த கன்று போடுறதுக்கு இந்த செலவுகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு மேலே ஆயிருக்குங்க. சொட்டு நீர் போட்டது இது எல்லாமே. இப்போ வாழை ஒரு 1000 வாழை நம்ம இப்போ இருக்கிற விலைக்கு வெட்டணும் அப்படின்னா ஒரு 3 லட்சம் ரூபா, 3.5 லட்சம் ரூபா வருங்களா? அதில் 1.5 லட்சம் ரூபாய் கழிச்சிருங்க. அது போக வந்துட்டு மூணில் ஒரு பங்குங்கிறப்ப ஒரு பங்கு போயிடும். அதில் 2 பங்கு தான் வரும். இந்த 2 பங்கு எடுத்து எப்படி விவசாயிகள் வந்துட்டு ஒரு லாபம் சம்பாதிக்க முடியும்? பார்க்கலாங்க. அடுத்த கட்டமாக ஏதாவது நம்ம வாழைக்காய் வெட்டி சிப்ஸே போட்டுலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா நம்மளா வியாபாரியாக மாறல அப்படின்னா விவசாயிகள் பொழைக்க முடியாது போலங்க. பார்ப்போங்க அடுத்த கட்டம் எப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் விலையேறிச்சுன்னா வெட்டி விட்டுறலாம். இல்லாட்டி நம்ம தார அப்படியே வெட்டிங்க சிப்ஸ் போட்டு ஏதாவது சேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்குங்க மக்களே. சரிங்க மக்களே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye bye.